வணக்கம். அணிப்புகழ் 1800லே 718வது புகழாகும். செந்தில் நகர் இறைவனுடைய பண்ணாகும். தந்ததன தானும் தான தந்ததன தானும் தான தந்ததன தானும் தான தனதான எந்த விதத்தானும் தானும் இன்று வரை தாரும் தாகும் என்பதையுற்றே அன்பாளர் எனும் பேரை என்றும் எடுக்கா சண்டாள அன்பினை பற்றாய் கொண்டோதும் என் சொல் முற்றேகும் சேதி எனையானும் அந்த ஒரு பாசம் போல பெண்களுடன் தாரம் கூட பஞ்சனையிற் காடும் போக உறவாரே பன்றியன சேய் வந்தாக ஒன்று முதற் கூடைந்தாறு பண்டுவினை பேணும் சூழின் நினை காண்பேன் பண்டுவினை பேணும் சூழின் நினை காண்பேன். தொந்தி வயிற்றோண்டாகு வன்பிணிகட்டோ போ நின்றான துன்பழித்த என்போடும் அடியாரின் துன்பழித்தே அன்போடும் அடியாரின் தொண்டதனை தோள் கொண்டான எந்த குலத்தே வென்றேனின் தொண்டு செய்யக்கூடும் தேவ சிறை மேல செந்திநகர்க்கே வந்தீர பண்பதுள சூரம் சூதுள் சிந்தையிட போர் வென்றாடும் நெறியாளா செந்தமிழிற் பாடம் கேளும் நண்பரமர்க்காகும் தூய செஞ்சொல் மொழி கூறும் தேவ பெருமாளே செஞ்சொல் மொழி கூறும் தேவ பெருமாளே முருகா முன்பா ஏழைக்கும் அன்பர்க்கும் இறங்கி வா முருகா.